Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் இருபது. இரவு மணி பதினொன்று இருபத்தி மூணு. இப்படித்தான் காட்டியது அருளின் கார் டைமிங். அர்த்த ராத்திரியில் ஐயா காரை எடுத்துக்கொண்டு பயணம் போவது அவர் சுந்தரியை விஜயம் செய்திடத்தான். மேக்னா பிரிந்து போனதிலிருந்து இரவு லேட்டாக படுத்து காலை சீக்கிரம் எழும் ஆளாக மாறியிருந்தான் அருள். இன்றைக்கும் வரவேற்பறையில் அமர்ந்து டிவி தான் பார்த்து கொண்டிருந்தான் தனி ஒருவனாய், சவுண்டை அவனுக்கு கூட கேட்காத அளவுக்கு வைத்து. வாசலில் பைக் சத்தம் கேட்க ஜன்னல் திரையை விலக்கி பார்த்தவனோ தம்பியும் அவன் பெண்டாட்டியும் இப்போதுதான் வீடு வந்திருப்பதை உணர்ந்தான். அருள் எப்போதுமே இருட்டில் அமர்ந்துதான் படம் பார்ப்பது வழக்கம். ஆகவே இங்கே இவன் போய் கதவை திறந்தால் நன்றாக இருக்காது என்றெண்ணி படத்தை தொடர்ந்து பார்த்திட ஆரம்பித்தான். நிமிடங்கள் கடக்க ஜோடிகளோ இன்னும் மனைக்குள் வராதிருக்க மறுபடியும் ஜன்னல் திரையை ஒதுக்கி பார்த்தான் மூத்தவன் அவன். டாக்டரின் கண்களோ சிறுசுகளின் இதழ் கோர்வைக்கு சாட்சியாகி போக மெல்லிய புன்னகை கொண்ட அருளோ திரைச்சீலையை இழுத்து சாத்தி போய் அமர்ந்தான் சோஃபாவில். முத்த காட்சியை நேரில் கண்டவனுக்கோ மீண்டும் திரையிலும் அப்படியானதொரு காட்சியை காண்கையில் மேக்னாவின் ஞாபகம் வராமல் இல்லை. போனை எடுத்து தட்டிவிட்டான் அருள். I miss you என்று மாஜி மனைவிக்கு. உடனடியாக பதில் வந்தது. அதற்காகவே காத்திருந்தவள் போல ஷால் we meet now என்று மேக்னாவிடமிருந்து. முகம் பௌர்ணமியாய் மலர கார் சாவியை கைப்பற்றியவன் மாளிகையின் பின்பாதை வழி கார் பார்க்கிங் பேஸ்மெண்ட்டை அடைந்தான். காரை எடுத்தான். பாட்டை போட்டான். ஸ்டியரிங்கில் தாளம் கொண்டான். காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே, காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே, என்று ரிப்பீட் மோடில் ஓடிய பாடலின் ஆறாவது முறையின் முடிவினில் வந்து சேர்ந்திருந்தான் அருள் முன்னாள் மனைவியின் வீட்டுக்கு. வாசலிலேயே காத்திருந்தவள் ஆனவன் கார் பார்க் செய்து இறங்குகையில் சிரித்த முகமாக வரவேற்றாள். மேக்னாவை நோக்கியவனோ நீட்டினான் அவளுக்காகவே வாங்கி வந்திருந்த டீப் பிஸ்கட் ஸ்டிக் பாட்டிலை. ஹேய் thanks என்றவளோ பூரிப்புடன் அதை கையில் வாங்கி கொண்டாள். தண்ணி வாங்க கடைக்கு போனேன், அங்க பார்த்தேன், உன் ஃபேவரட் ஆச்சே, எப்படி வாங்காம வர்றது என்றவனின் முகத்தை பார்த்தவளின் இதழ்களிலோ குறுநகை குறையவில்லை. இன்றளவும் மேக்னாவுக்கு பிடித்த எதையாவது எங்காவது பார்த்தால் வாங்கிடாமல் வந்திட மாட்டான் அருண். மழை காற்றோ வெளிவாசலில் நின்றிருந்த இருவரின் தேகத்தையும் குளிர வைக்க நல்ல ஜிலு ஜில்லுன்னு இருக்குல்ல காத்து என்றவனோ நெட்டி முறித்தான். பிஸ்கட்டை வாய்க்குள் திணித்து கொண்டிருக்கும் மேக்னாவை பார்த்த வண்ணம், ஆ ம் ஆமா அருள், அப்படியே ஒரு வாக் போனா கூட நல்லா தான் இருக்கும் என்றவள் மொத்த பாட்டிலையும் காலியாக்கிவிட, வாயேன் போலாம் என்ற டாக்டரின் அழைப்பில் அவனோடு சேர்ந்து காலார நடக்க ஆரம்பித்தாள் மேக்னா. வசதியானவர்களின் தனியார் குடியிருப்பு பகுதி அது. சத்தமென்று எதுவும் இருக்காது. வண்டுகளின் ரீங்காரத்தை தாண்டி செங்குத்தாக ஓங்கி நிற்கும் விளக்குகள் கும்மிருட்டில் வெளிச்சத்தை பரப்பியிருந்தன. மழை பொழிந்துவிட்ட தடமாய் ஆங்காங்கே ஓட்டை ஒடிசலான சாலையில் குட்டை நீர் தேங்கியிருந்தன. சாரி அருள், நான் அவசரப்பட்டிருக்க கூடாது. நீங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருக்கணும். நாம மட்டும் பேசி முடிவெடுத்த விஷயத்த நீங்க இல்லாத சமயத்துல நான் பொதுவில் பேசியிருக்க கூடாது. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எதுக்கு மேக்னா இப்போ பழைய கதை? இல்ல அருள், என்ன சொன்னாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னை ரொம்பவே உறுத்திட்டு இருக்கு. விடு மேக்னா, நீயும் என்னதான் பண்ணுவ? எல்லாரும் ஒரே நேரத்தில் குழந்தைய பத்தி கேட்கும்போது. Thanks அருள், எங்க நீங்களும் என்ன புரிஞ்சுக்காம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன் என்ற நறுதுதலோ அணிந்திருந்த கார்டிகனை மேலும் இழுத்து பிடித்து கொண்டாள். சில்னஸ் உடலை சிலிர்க்க வைக்க. நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீ கேட்ட மியூச்சுவல் ஃப்ரீடமே என்னால் உனக்கு தர முடிஞ்சது மேக்னா. கல்யாணங்கிறதே குழந்தை பெற்றுக்கிற விஷயமா தான் நம்ம சமுதாயம் பார்க்கப்படுது அருள். எனக்கு அந்த கட்டமைப்பில் கொஞ்சமும் ஈர்ப்பு இல்லை. என் விருப்பம் எல்லாம் படிப்பு மட்டும்தான், உங்களுக்கே தெரியும் தானே என்றவனோடு சேர்ந்து விளையாட்டு மைதானத்தில் நடைபாதையில் அடிகளை வைத்திட ஆரம்பித்தாள் மேக்னா. மேக்னா, முடிஞ்சிருச்சு, விட்டுடு, இனி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்றவனோ மனபாரத்தை இறுக்கிக் கொண்டிருப்பவளை நிறுத்த கோரினான். நான் ரொம்ப சுயநலமா இருந்துட்டனோன்னு எனக்கு இப்போ தோணுது அருள். என் படிப்புக்கு தடையா இருக்கிற எதுவுமே எனக்கு வேணான்னு முடிவு பண்ணேனா உங்களோட விருப்பங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காம கடந்து போயிட்டேன். இங்க பார் மேக்னா, நான் மறுபடியும் சொல்றேன், நான் லவ் பண்ணது உன்னை மட்டும் இல்லை, உன்னோட ஆசைகளையும் சேர்த்து தான். நான் உன் மேலே வச்ச அன்பு ரொம்பவே ஜென்யூனானது மேக்னா. அதுக்கு எதிர்பார்ப்புகள் இல்லை. ஆனால் அது உங்க குடும்பத்துக்கு இருக்குங்கிறதே நாம ரெண்டு பேருமே யோசிக்கல அருள். அது என்னவோ உண்மைதான் என்றவனோ விளையாட்டு மைதானத்தில் இருந்த இருக்கையில் சென்று அமர்ந்து தொடர்ந்தான் வாக்கியத்தை. அதுக்காக வாரிசு பரம்பரை அது இதுன்னு சொல்லி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி எப்படி உன்னை குழந்தை பெத்துக்க சொல்லி வற்புறுத்த முடியும் மேக்னா? அது சுத்த முட்டாள்தனம்ல என்றவனோ விட்டத்தை வெறிக்க டாக்டரின் வார்த்தைகளில் நிம்மதி கொண்டாள் மேக்னா. நானுமே குழந்தை வேணான்னு முடிவெடுத்த பிறகு தொடர்ந்து பெரியவங்க அவங்களோட விருப்பங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ள திணிச்சதுதான் என்ன நம்ம மியூச்சுவல் டிவோர்ஸுக்கே ஒத்துக்க வச்சது மேக்னா. எனக்கு தெரிஞ்சு நீ என்னோட இருந்தா கண்டிப்பா குழந்தை மேட்டர்ல எப்பவுமே காயப்பட்டுட்டே இருப்பேன்னு. அதுவும் நம்ம ஆளுங்க சொல்லவே வேண்டாம், வாயிருக்குன்னு கண்டதையும் பேசி சாவடிப்பாங்க என்ற அருள் தலைக்கு மேல் கை கொண்டு ஆகாயத்தை பார்த்தவாறு சொல்லி முடிக்க ஆனவனின் தாய்முகமே கண்முன் வந்து மேக்னாவை வருத்தியது.
சந்தோஷமா வாழ வேண்டியவங்கள ஏமாத்திட்ட மாதிரி ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அருள் என்றவளோ புற்தரையில் கண்ணீர் துளிகளை சிந்த, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது மேக்னா, சும்மா எதையாவது உளராத, நான் சொன்னேனா நான் சந்தோஷமா இல்லைன்னு என்றவனோ இருக்கையின் விளிம்பை பற்றியபடி விரக்தியிலான கோபம் கொள்ள, அப்ப ஏன் உங்க மனசுல எனக்கான இடத்த வேற யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க அருள் என்றவளோ சிவந்த கண்களோடு அருளை ஏறெடுக்க, சந்தோஷமா இருக்க கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு அர்த்தம் என்றவனோ தீர்க்கமாய் மேக்னாவின் மிழிகளை நோக்கி ஆழமாய் ஊடுருவ பட்டென்று சிரசை திருப்பிக் கொண்டாள் பொற்றொடியவள். தடுமாறி கிடக்கும் உள்ளம் எங்கே உண்மையை உரைத்திடுமோ என்று. அருளின் பார்வைகளை அவளால் சில நொடிகளுக்கு மேற்பட்டு காண முடியவில்லை. அவனிடத்தில் மாஜி தாரத்திற்கு மிக பிடித்ததே ஆனவனின் கண்கள்தான். நடிகர் சூர்யாவை போன்ற விலோசனங்கள் அருளுக்கு. பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். ரசித்து லயிக்க தோதான அம்பகங்கள். எதுக்காக அழகான குடும்ப வாழ்க்கையையே தொலைச்சேனோ, இப்ப அதுவே எனக்கு பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு அருள். படிக்கவே முடியல, தனிமை என்னை கொல்லுது என்றவளோ முகத்தை மூடிக்கொண்டு ஓவென்று ஒப்பாரி வைக்க நங்கையின் தோளை தேய்த்தவனாய் ஆறுதல் படுத்தினான் அருள் மாஜி துணைவி அவளை. கட்டிப்பிடித்திடாத போதும் அவன் நெஞ்சோரம் தலை சாய்த்தவளின் அழுகை அருளின் டீஷர்ட்டை நனைத்திடாமல் இல்லை. பேயிங் கெஸ்ட் மாதிரி எங்க வீட்லயே தங்கிக்கோ மேக்னா, என்ன படிக்கணுமோ அது இங்கிருந்தே ஆன்லைன்ல படி, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நான் கேரண்டி என்ற டாக்டரின் முகத்தை குழப்பமான நேத்திரங்களோடு நோக்கிய அந்திகையோ, கிளம்பலா அருள், டைம் ஆச்சு என்று சொல்லி அங்கிருந்து எழுந்து நடந்திட ஆரம்பித்தாள். ஒரு குட்டி வெக்கேஷன் போலாமா மேக்னா? உன் மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கும் என்னோட மன நிம்மதிக்கும். எங்க? மொராக்கோ என்றவனோ வீட்டை அடைந்த நொடி காரை சாவி கொண்டு ஆன் செய்ய, எதுக்கா என்றவளின் நக்கலில், ம் ஆல்மண்ட் சாப்பிடதான் என்று அருளோ இப்போதும் மேக்னாவுக்கு மிகவும் பிடித்த பாதாமையே முன்னிறுத்தினான். சின்னதாய் சிரித்த மலர் அவளோ, அருள் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கிறீங்களா என்று தயங்கி கேட்டாள். தனிமை அவளை தின்ன. இதழ் பிரிக்கா நாயகனோ முறுவலோடு தலையை மட்டும் ஆட்டி மீண்டும் காரை லாக் செய்து வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.